ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தில் நம்ம வந்து யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து நம்புகிறோம் நம்பலை அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா அப்படிங்கிறத நம்ம ஒரு வகையில் வந்து யோசித்து பார்க்கணும். யோசித்து பார்த்தோம்னா தான் நம்மளுக்கு எல்லாமே சரியாக வந்து கிடைக்கிது கிடைக்கல அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னோன்னா, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் வந்து நம்மளுக்கு சரியான ஒரு இதில் நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறப்ப அதையெல்லாம் நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிற மாதிரி தான் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ப்பா. நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து எந்த அளவுக்கு செய்ய முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான். அதை தாண்டி நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம வந்து இக்னோர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. போக போக உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் எல்லாரையும் வந்து நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறோமா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டாக தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து எல்லா விஷயமும் வந்து சரியான ஒரு இதாக இல்லை அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், புரிஞ்சுக்காமல் நான் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கலை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான். நம்மளால் வந்து எல்லா விஷயங்களையும் எல்லாரையும் வந்து நம்ம வந்து காரணம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்கும், ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்காது. அதெல்லாம் நம்ம கடந்து தான் வாழ்க்கையில் போயிட்டுருக்கணும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்துக்கும் சரியான ஒரு இதை வந்து செஞ்சுக்கிட்டோ இது பண்ணிக்கிட்டோ நம்மளால் இருக்க முடியாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு சில இதில் நம்மளுக்கு தேடல் வந்து இது பண்ணிக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். என்றைக்குமே நம்மளுக்கான ஒரு விஷயங்கிறது நம்மளுக்கு தேடி வர்றதோ இல்லை அடுத்தவங்கக்கிட்ட நம்ம பேசுகிறதோ கிடையாது. வேறு வேறு விஷயங்களை நம்ம என்னால் செய்ய முடியுது செய்ய முடியலை அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நம்மளே வந்து பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம யாரையும் என்னமோ சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் வந்து சொல்லிக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க வந்து இது பண்ணுற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு விஷயமா இல்லை அப்படிங்கிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை தான் நம்ம வாழ்க்கையில் கொண்டுட்டு போகணும். பார்த்துக்கலாம். நம்மளுக்கு எதுவுமே இப்போதைக்கு நம்ம சொல்கிற மாதிரியெல்லாம் ஒரு சில சூழ்நிலைகள் நம்மளுக்கு இல்லைங்கிறப்போ அதெல்லாம் நம்ம வந்து கரெக்டான ஒரு வேலை நம்ம எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னோடனே, சரி நீங்கள் ஓகே, எதை பற்றியும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் எதை வச்சு செஞ்சுக்கணும் பண்ணிக்கணும்னா, நம்மளால் வந்து யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வராது அப்படிங்கிறப்போ அதுக்கான ஒரு தேடல்கள் இருந்துக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதுவுமே இது பண்ண முடியும். அதை வச்சுட்டு நம்ம இது சரியில்லை அது சரியில்லைன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க, எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. மற்றவங்களுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு டைமாக எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வழியை தான் பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்றைக்குமே வந்து மற்றவங்கள நம்ம எந்த ஒரு விஷயத்துலையும் நம்பி இது பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு எது எது தேவையோ அதெல்லாம் நம்மளுக்கு சரியான ஒரு பக்குவமாக இருந்துட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.